அது
என்ன என்ன சொன்ன?
என்னம்மா
என்ன சொன்ன?
ஐயோ வெள்ளமா இருக்கும்.
ஏய் வேணாம்.
சரியா சேவை பண்ணல சிறப்பான நாட்டியம் ஆகட்டும்.
யாரு அந்த மாதிரி அப்படியா? அப்படியா கட்டும்.
பொள்ளாச்சி
பொள்ளாச்சி மலரோடு
இவளாட்ட ஒரு பெண் பிள்ளை எங்கேயும் இல்லை, சொன்னா தானே கேட்டு கரடி குப்பத்தில பொள்ளாச்சி மலர் ரோட்டுல பொண்ணா பாரு தோட்டுல பொள்ளாச்சி மலர் ரோட்டுல
அது ஒத்தா கண்ண ஊக்கம் தாரேட்டு பட்ட போயாம
பொள்ளாச்சி மலர் ரோட்டுல.
குடூர்ல சூப்பரா இருக்குது, நீ ஒன்னா செஞ்சு பாரு.
ஏய், ஐயோ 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 ஐயோ.
சிறப்பான விஷயம்.
டேய்
அப்படி பத்தினி மாதிரி நடிக்காத மூடிக்கணும்.
என்ன சத்தியமா என்ன பண்ண?
கதை தெரியாது. போன் பண்ணி ஆளை வர வச்சுட்டு
நான் இல்லடா, எங்க அக்கா.
நீ வர வச்சுட்டு எதா இருந்தாலும் சொல்ற,
சத்தியமா என் அக்கா தான் சும்மா மாறிய தவிர கிடக்குறேன்.
நீ தான் மெசேஜ் பண்றியாமே.
நான் மெசேஜில் நெட் பேக் காலி ஆயிட்டு இருக்குது.
சிம் கார்டு கிடையாது, எல்லாம் ஜியோவில் மாட்டிங்களா?
இல்லை, ஜியோ தான் ஜியோ.
நல்லா கரமா நல்லா வெந்து போன புளியா கொட்டம்.
ஆமா. ஏய் புள்ள ஒண்ணு இல்லைங்க.
இன்னும் எல்லாம் அப்படி ஒண்ணுமே இல்லை.
என்ன பண்ண சொல்றேன்?
பனியில் அப்படி குள்ளூர்ல
உதிர்து
ஜில்லு
நெருப்பு நெருப்பு வச்சுக்கோ பாக்குது.
வாங்கடி தங்கம்.
என்ன?
ஐயோ, வாயை தந்தாலே இதுக்கு தான் நான் சப்புன்னு விட்டு.
ஏய் என்னத்த
அந்த உட்டுரத்து பேசுறது கிடையாது.
அப்படியா?
நல்ல பெண்ணு.
ஆமா, என் பெரிய கேக்குறேன்.
உன் பேரு என்னம்மா? ஊம்பலம்மா அவ்வளவா?
ஐயோ நான ஊம்புலம்மா.
இல்லம்மா, உன் பேர் என்னம்மான்னு கேட்டேன்.
என் பேரு கேக்குறியா? என் பேரு தான் ஐஸு
என்னதா என்னதா சப்பிடுவேன் நானும், சும்மா இருக்க மாட்டேன், சப்பிடுவேன்.
ஐஸு ஐஸு. நான் டென்ஷன் ஆயிட்ட குளிர் கம்முனு சாப்பிடுவேன் நான்.
சிறப்பாக நாட்டியம்.
ஆடி குலகம் நம்பரண்டா, நான் ராசி உள்ள நம்பர் இல்ல. பாடி குளிக்கும் பம்பரண்டா, நான் ராசி உள்ளே நம்பர் இல்ல. ஏடி ஹீரோ ஹீரோ இளவட்டந்தா, நாங்க போடுறது சதிராட்டந்தா. ஹீரோ ஹீரோ இளவட்டந்தா, நாங்க போடுறது சதிராட்டந்தா.
பூமி நின்னாலும் பூமகம் வந்தாலும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான்.
மாமா வந்து கொடி
போடாது என் குஞ்ச.
மாமா வந்து கொடி உதவ கட்டி
ஆட்டோ
உதடு உதடு ஒட்டி கொள்ளவே மாமா, மனசும் மனசும் நாளை கொள்ளவே மாமா. பூமி நின்னாலும் பூகம்
ஆட்டோ பாட்டோ கொண்டாட்டமா.
வாழ்க்கை என்ன நதி ரொம்ப நல்லாக்குது. உதடு உதடு ஒட்டி கொள்ளவே மாமா, மனசு மனசு அள்ளி கொள்ளவே மாமா.
பூகம்பம் வந்தால் ஆட்டோ ஆட்டோ. மாமா மிஞ்சிக்கு சுபர்
பலே பலே பலே, சூப்பர் சூப்பரா.
வேற ஐயா விட்ட காட்டுறாரு. பல்லே பல்லே
யாரு?
ஏய், வாங்க எங்க வைக்கிறா?
சிறப்பு சிறப்பு.
எங்க வைக்கிறா?
ஒயின் ஷாப்பில்
தொலை பழத்தை முடிச்ச உனக்கு என்ன பழக்கம் அது?
ஆம்பளை குரல.
ஆ, தப்பு பழக்கம்.
என்ன இது அம்மா இது? என்ன காவா மாதிரி
என்ன? ஏய்,
நூறு வாரத்துக்கு கிடையாதா?
நீ தாண்டா தூர் வாரணும். ஏய், நீ தான் தூர் வாரணும்.
ஐயோ என்ன இது?
எனக்கே தெரியலடா.
என்ன இது பழியில என்ன வம்பு இது?
ஏய், அது என்னன்னு தெரியல உனக்கு.
ஏய் என்ன பொட்டாச்சி மாதிரி பேசுறீங்க?
ஐயா, ஏய், நீ எப்பத்தி போட்ட? நீ எப்பத்தி போட்ட?
புது போட்டுமா நானு?
நான் பார்த்து நீ வந்து நீ பார்த்து நான் ஆடுறத போட்ட, நீ பாத்துட்டு வந்தேன். ஞாபகம் வச்சுக்கோ, என்ன சொல்லாதே. பீ பண்ண நான் உன்னை அதோட
தேவடியால பார்த்து தேவடியானா நம்மள தேவடியான்னு கேட்கறான். ஆகும் என்னன்னு தெரியுதா?
தெரியலையே.
அப்படியோ ஊத்தணும் எடுத்து மேலே.
சிவபெருமான் தலைமுடியில் இருக்கக்கூடியது ஆ
கங்காதேவி, கங்காதேவிடா.
துர்கா தேவின்னு சொல்லத்தானே கங்கை.
அடுத்த வாரம் வருதா? ஆ, கொண்டு வந்து
அந்த கங்கையை கொண்டு வந்து அழகாக இந்த தவளையில நிறுத்தி இந்த தவளையை தலை மீது வைத்து கரம் படாமல் ஆட போகிறாங்க.
ஆ ஆ
ஆ, யாருக்காக தெரியுமா?
ஆ
நமது பச்சை அம்மனுக்காக.
ஆ பச்சை மகா
என்ன போ புகை மூட்டமா
பேசியா?
நானு தெரியலம்மா, புகை மூட்டமாகுது, ஒண்ணுமே புரியல. ஆ டபா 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 டபா. நோ அது ஆடினா
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம்.
சரவண
இருகரம் நீட்டி வரம் கேட்டேன் மன்னவள் நின்னருள் மலர் தந்தார். சரவண பொய்கையில் அருள்
அரிய
உள்ளவர் யாவர் வல்லவரே.
நல்ல இடம் நான் தேடி வந்தேன்.
நாயகன் நின்மலர் மலர் தந்தார். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள்.
என்று முருகனிடம் உன்னை தந்தமிழ் என்று முருகனிடம் முத்தி முத்தி விநாயகர்களே முப்பத்தி முக்கோடி தேவர்களே, முத்தி முத்தி விநாயகர்களே முப்பத்தி முக்கோடி தேவர்களே, வந்து வந்தென்மை காரோமையா அந்த வந்தன தந்தோமையா, வந்து வந்தென்மை காரோமையா. மா பூங்குயிலே பூங்கு மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, மாலையிட தேடி வரும் நாளை எந்த நாளு, முத்து முத்து கண்ணாலே சுத்தி வந்த பின்னாலே
முத்தி முத்தி கண்ணால நான்
எனக்கு மூத்திரம் வருது முன்னாலே, மாங்குயிலே பூங்குயிலே புள்ளி ஒன்று கேளு. கனகமணி சொம்பு ஐயோ பாடுகள் எந்த பெரிய சொம்பு, இம்மா தோண்டு சொம்புல அந்த பெரிய தவளைய, இம்மா தோண்டு சொம்புல அந்த பெரிய தவளைய, உப்பு தர மிளகா தர டோமுக்கு, உப்பு தர மிளகா தர டோமுக்கு. சந்தைக்கு வந்த கிளி சாடை சொல்லி பேசுதடி, முத்தம்மா முத்தம்மா பக்கவ பாடி ரெண்டு பூமாடிடும் காணாத காட்சி எல்லாம் ஏய் தக்காளி பழுத்திருக்கு. ஏய் கொண்டாங்கொண்டா ஏரியில குறவசத்து மூக்குத்தி பூ மேல காத்து உக்காந்தி பேசுதம்மா, உக்காந்தி பேசையில காத்து உள்ளூர் நோகுதம்மா, அது ஏனோ தெரியலை, அது ஏனோ புரியலை. ஆ ஆ ஆ மூக்குத்தி பூ மேல உக்காந்தி பேசுதம்மா, ஆ உக்காந்தி பேசையில் ஏன் ஜோடி மஞ்சத்தூப்பு சாஞ்சாடு மஞ்ச, ஏ ஏன் ஜோடி மஞ்ச
தழுவி
அது சாஞ்சாடு மஞ்சத்தாரு பார்த்து பாரடி.
நன்றி நன்றி. அரியபாடியில் இருந்து நாட்டியமாட வந்த அன்பு உலகத்துக்கு மனமார்ந்த நன்றி வணக்கம். சிறப்பான முறையில் நாட்டியமாடிய என் உடன் பிறவாத தம்பி மோகனா முருகன் அன்பு உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி. ஐநூறு ரூபாய் வாரி கொடுத்த அரியபாடியிலிருந்து வருகை தந்திருக்கும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தில் உயிர் நாடி எங்கள் உடன் பிறவாத எனது மாமா அன்புக்கும் பண்புக்குரிய அரியபாடி வேலு மாமா அவர்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம். மாமான்னு கூப்பிடுறதுனாவோ நான் தான். அடுத்ததாக இந்த அழகான சபைக்கு அழகான நமது கரடி குப்பம் கிராமத்தில் இந்த பச்சை அம்மன் ஆலய திருவிழாவை முன்னிட்டு பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் சாலமோன் பாப்பையா பேசுவார்.
ஓத்தா எதிரா பேத்து போட்டா உன்ன
வலி தாங்க முடியாத இழுத்து கடாய்ச்சிட்டா வெளியே.
எங்க பதினஞ்சு பேரே இவ்வளவு குடும்பம் படுத்துற ஆத்தா வயிற்றுல அந்த புண்ணியவதி என்ன குடும்பம் படுத்தினியோ?
இன்னாண்ட ஒரு புத்து, இன்னாண்ட ஒரு புத்து.
எப்படிதான் இருந்தேன் அந்த பத்து மாசம் வயிற்றுல தான் இருக்கான்.
என் பங்காளி விட்டு பசங்க
அன்பாந்த
அம்பேபே அம்பேபே
கரடிக்குப்பம் கிராம பெரியவர்களை தாய்மார்களே, கரடி குப்பம் கரடி குப்பம் கரடி குப்பம் இந்த அருமையான நல்ல நாளிலே நம்முடைய கிராமத்தை எழுந்திருக்கும் பச்சை வாழை அம்மன், பச்சை அம்மனுக்கு சிறப்பான ஒரு ஆலயத்தை அமைத்து அம்மனுக்கு சிறப்பான ஒரு அபிஷேக ஆராதனை செய்து தேர் திருவிழா செய்து இந்த புனிதமான மேடையில் பொன்னியம்மன் விழாவை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளப்பான நாட்டியம் அமர்ந்து விட்டது.
கரண்டி குப்பம்ல
நாராயண நாராயண தேவேந்திரா,
தூங்கவே இல்லையாடா?
தேவேந்திரா நலந்தாரி.
சுவாமி வாருங்கள் சுவாமி, வாருங்கள் சுவாமி. ஆஹா, கூடிய பொற்பாதம் இந்த தேவ மண்ணில் பட நாங்கள் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்றும் இல்லாமல் இன்று இந்த தேவ இந்திரனை நாடி வந்த காரணம் என்னமோ?
அப்படியா தேவேந்திரா, எதற்காக வந்திருக்கின்றேன் தெரியுமா?
வாவ்
வந்திருக்கீங்க?
காராள பட்டினத்தை பரிபாலிக்கக்கூடிய வல்லாள கண்டன் அந்த ஈசனை கோரி தவம் செய்ய போகிறார்.
எனது
தவம் செய்து விட்டால், வரம் பெற்று விட்டால் அடுத்தது உனக்குத்தான் ஆபத்து.
இந்த தேவருக்கு தானே ஆபத்து. உண்மைத்தான் ஆண்டவா
அந்த தவம் செய்யாமல் நடக்க வேண்டும் என்றால் நாட்டிவாதங்களை அனுப்பி அந்த தவத்தை கலைக்க வேண்டும்.
சுவாமி, நீங்கள் கூறுவது உண்மைத்தான். தேவ அசுரர்கள் வரம் பெறுவார்கள், வரம் பெற்று தேவர்களை அழிக்க துணிவார்கள். வரம் பெற்றால் தானே தேவருக்கு ஆபத்து. வரம் பெறா வேண்டும், தவறுகள் கலைக்க வேண்டும். அப்படியே செய்து முடிக்கிறோம் சுவாமி.
நாட்டிய மாதங்களை அனுப்பி அந்த தவத்தை கலைக்க வேண்டும்.
சென்று வாருங்கள். நாட்டிய மதங்களே
நாரா
சுவாமி சுவாமி,
ஓடுவார்கள், ஓடுவார்கள், ஓடுவார்கள். நமக்கு ஆபத்து வந்துவிட்டது.
ஆபத்தா?
ஆமா, காராளபூ பட்டினத்தை ஆளக்கூடிய வல்லாள கண்ணன் நமக்கு ஆபத்து.
யார் ஆபத்து?
இமாச்சலம் சென்று பரமை கடவுளை கோரி அரிய பெரிய வரம் பெற சென்றிருக்கின்றார்.
அப்படியா?
வரம் பெற்றுவிட்டால் தேவர நமக்கு ஆபத்து.
உண்மைதான்.
நீங்கள் நால்வரும் செல்ல வேண்டும். அந்த வல்லாளகன் வரம் பெற வேண்டும், அவருடைய தண்டனை கலைக்க வேண்டும்.
சென்று அப்படியே ஆகட்டும் சுவாமி.
சென்று வெற்றியோடு வாருங்கள்.
ஜாண்டி சாமி குறி பிரகாரமே விமாசனம் சென்று ஆடி பாடி
சொல்லுடி. ஆமாடி. அப்படியாடி சந்தோஷம் பாடுபடி.
எப்படி தெரியுமா? அத வேறாண்டி வேறாண்டி வில்லேண்டி உருட்டு.